கோவை மாவட்டம் புலியகுளம் அடுத்த பெரியார் நகரில் mahatma gandhi நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. இதில் mahatma gandhi திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். கோவை மாவட்டம் புலியகுளம் அடுத்த பெரியார் நகர் பகுதியில் mahatma gandhi நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதில் கோவை மாவட்ட பஞ்சாயத்து ராஜ் சங்க மாவட்ட தலைவர் எம்எஸ். பார்த்திபன் தலைமை தாங்கினார். இதைத் தொடர்ந்து ஐஎன்டியூசி தொழிற்சங்க தலைவர் கோவை செல்வன் முன்னிலையில் அனைவரும் கைகளை உயர்த்தி உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இந்த நிகழ்வில் சர்க்கிள் தலைவர் கணேசன், பஞ்சாயத்து ராஜ் மாநில ஒருங்கிணைப்பாளர் மோகன்ராஜ், துணைத் தலைவர் தனபால் மற்றும் ஐஎன்டியூசி ராகவன், செல்வராஜ், சிறப்பு பேச்சாளர் சிவாஜி ராஜன், செல்வராஜ், மகேந்திரன், gandhi Babu, ஜனநாயக மாதர் சங்க நிர்வாகி சுமதி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வேண்டும் வேண்டும்.
அமைதியான இந்தியா வேண்டும்.
அமைதியான இந்தியா வேண்டும்.
வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
வகுப்புவாத இந்தியா வேண்டாம்.
வகுப்புவாத இந்தியா வேண்டாம்.
அமைப்போம் அமைப்போம்.
அமைப்போம் அமைப்போம்.
சமூக நீதி சமுதாயம் அமைப்போம்.
சமூக நீதி சமுதாயம் அமைப்போம்.
உருவாக்குவோம் உருவாக்குவோம்.
உருவாக்குவோம் உருவாக்குவோம்.
உருவாக்குவோம் உருவாக்குவோம்.
உருவாக்குவோம் உருவாக்குவோம்.
சமூக ஒற்றுமையை உருவாக்குவோம்.
சமூக ஒற்றுமையை உருவாக்குவோம்.
வேண்டும் வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
மத நல்லிணக்கம் வேண்டும்.
மத நல்லிணக்கம் வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
மத நல்லிணக்கம் வேண்டும்.
மத நல்லிணக்கம் வேண்டும்.
வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
மக்களுக்கு மத பிளவுகள் வேண்டாம்.
மக்களுக்கு மத பிளவுகள் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
மக்களுக்குள் மத பிளவுகள் வேண்டாம்.
மக்களுக்குள் மத பிளவுகள் வேண்டாம்.
உருவாக்குவோம் உருவாக்குவோம்.
உருவாக்குவோம் உருவாக்குவோம்.
Garuda Voice.